Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு மதர்ஸ் டே ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா mother of automobiles Bertha Benz அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அவங்கள பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் என்னோட டிரைவ்ஸ்பார்க் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1849ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி தான் ஒரு கார்பெண்டர் ஃபேமிலிக்கு பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை தான் இந்த bertha Benz. இவங்களுடைய ஒரிஜினல் முழு பெயர் பார்த்தீங்கன்னா பெர்தா செசிலியா ரிங்கர். இவங்க கூட பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 பேர். இவங்க அப்பா வந்து ஒரு வெல்த்தியான கார்பெண்டர். அது மட்டுமே இல்லாமல் சைட் பிஸ்னஸாக ரியல் எஸ்டேட்டும் பண்ணுறாரு. ஸோ இவங்க அப்பாவும் அம்மாவும் அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய வருமானத்தை முழுக்க முழுக்க ஒரு முக்காவாசி பங்கு பார்த்தீங்கன்னா அவங்க 9 குழந்தைங்களையும் நல்லா படிக்க வைக்கணும்னு தான் முதலீடு பண்ணுறாங்க. அப்படி நம்ம பெர்தாவும் நல்லபடியாக அவங்களுடைய போர்டிங் ஸ்கூலை முடிக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கிருந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் வயது பெண்கள்லாம் மேற்படிப்பு படிக்க அனுமதி வழங்கப்படலை, அனுமதி கொடுக்கவே படலை. ஸோ அந்த ஒரே காரணத்தால தான் நம்ம பெர்தாவால் அவங்க நினச்ச ஆசைப்பட்ட மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி போய் படிக்கவே முடியல. அதுக்கப்புறம் 1869ஆம் ஆண்டு பெர்தா ஒரு எக்ஸ்கர்ஷன் போகிறாங்க. அங்கே தான் முத முதல்ல அவர் கணவரான கார்ல் பென்ஸை சந்திக்கிறாங்க, காதலிக்கவும் செய்கிறாங்க. ஸோ கார்ல் பென்ஸ் இவர் வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியர். இவர் வந்து அவருடைய நண்பரோட சேர்ந்து ஒரு அயன் ஃபேக்ட்ரி, அதாவது இரும்பால் செய்யக்கூடிய சைக்கிள்கள் இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி நடத்திட்டு இருக்காரு. அந்த ஃபேக்ட்ரி ரொம்ப நாளாகவே வந்து லாஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த லாஸை ஈடுகட்ட முடியாமல் அதை தாங்கவும் முடியாமல் அவர் நண்பர் வந்து அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து விலகிக்கிறாரு. ஸோ இந்த நிலைமையை புரிஞ்சுக்கிற நம்ம பெர்தா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச டௌரி இருக்கும் இல்லையா, அந்த டௌரியை பணமாக மாற்றி இவருடைய இரும்பு கம்பெனி மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. காதலிக்கிறவரை கல்யாணம் பண்ணிட்டா லீகலாக அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்ற ஒரே காரணத்தால் கல்யாணத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே டௌரியை பணமாக மாற்றி அதை வந்து அவருடைய இரும்பு கம்பெனி மேலே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு 1870ஆம் ஆண்டு அவங்க 2 பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து அப்படியே போகுது. சேம் அதே டௌரி பணத்தை வந்து இந்த இரும்பு ஃபேக்ட்ரி மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் டெவலப் பண்ண பார்க்குறாங்க. பட் அவங்க நினச்ச மாதிரி அந்த இரும்பு ஃபேக்ட்ரி வந்து டெவலப் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா நம்ம கார்ல் பென்ஸ் அந்த இரும்பு ஃபேக்ட்ரியை மூடிட்டு அதுக்கப்புறம் ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த கம்பெனி பேர் தான் பென்ஸ் அண்ட் கை. பெர்தா வந்து மற்ற பெண்கள் மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களோ இல்லை சமையல் அறையிலே உட்கார்றவங்களோ கிடையாது. ஸோ இவங்களுக்குமே வந்து பயங்கரமான இந்த இன்ஜின், இந்த புதுசாக ஒரு கிரியேட்டிவாக ஒரு விஷயத்தில் பண்ணுறதுல ஆர்வம் அதிகமாகவே இருந்தது. அதுதான் முன்னாடியே சொன்னேன், அவங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டி போய் படிக்கணுன்ற மாதிரி ஆசைகள்லாம் அதிகமாகவே இருந்தது. அதுக்கான வாய்ப்பு தான் அமையலை. ஸோ இவங்க வந்து அந்த மாதிரி சமையல் அறையிலே உட்காராம அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து முழுக்க முழுக்க கேரேஜில் வேலை பார்த்துருக்காங்க. அவருடைய இன்வென்ஷன் எல்லாத்துக்குமே கூட வந்து இவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிறைய விஷயத்த. இப்படி 1879 2 பேருமே சேர்ந்து ஒரு 2 ஸ்ட்ரோக் இன்ஜினை கண்டுபிடிக்கிற விஷயத்துல இறங்குறாங்க, கண்டுபிடிக்கவும் செய்கிறாங்க.
ஸோ இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதில் சில டிஃபெக்ட்ஸ் இருக்கிறத கெஸ் பண்ணி அதுக்கப்புறம் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை தான் பேட்டர்ன் பண்ணி முத முதல்ல ரெடி பண்ண வண்டி பென்ஸ் பேட்டர்ன் மோட்டோ வேகன் அப்படின்ற, அது கிட்டத்தட்ட பார்க்கவே சைக்கிள் மாதிரி இருக்கும், 3 வீல் வெஹிக்கிள். அதுதான் முதல்ல கிட்டத்தட்ட வேர்ல்ட்ஸ் first automobile வெஹிக்கிள் அது. ஸோ அந்த வண்டியை வந்து இன்வென்ட் பண்ணி அதை நம்ம கார்ல் பென்ஸ் பேட்டர்ன் பண்ணுறாரு. ஸோ இப்படி அந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கார்ல் பென்ஸ் பேட்டர்ன் வாங்கி வச்சாலுமே அவருக்கு வந்து இன்னுமே அதை வந்து ரோட்ல டெஸ்ட் பண்ணுறதுக்கு தைரியம் வரலை. ஸோ இந்த நேரத்தில் தான் நம்ம bertha Benz ஒரு சம்பவம் பண்ணுறாங்க. அது என்னன்னா, கார்ல் பென்ஸுக்கு தெரியாமல் அவங்க ரெடி பண்ண அந்த வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, வண்டி, அந்த 4 ஸ்ட்ரோக் இன்ஜின்ல ரெடி பண்ணப்பட்ட, அதாவது குதிரையே, அந்த காலத்தில் குதிரை தான் பயன்படுத்தப்பட்டது. ஸோ இவருடைய மோட்டிவ், கார்ல் பென்ஸோட மோட்டிவ் அண்ட் கோல் என்னவா இருந்ததுன்னா, குதிரைகள் இல்லாமல், குதிரையை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் ஒரு கெசோலின் இன்ஜின் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், பெட்ரோலில் ஓடக்கூடிய வண்டியை நம்ம கண்டுபிடிக்கணுன்றது தான் ஒரு எய்மாக இருந்தது. அதை ஒரு வழியாக இவங்க வந்து அந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை 4 ஸ்ட்ரோக் இன்ஜினாவை டெவலப் பண்ணி இப்போ ஒரு வெஹிக்கிளே வந்து ரெடி பண்ணி பேட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வண்டியை கார்ல் பென்ஸுக்கு தெரியாமல் நம்ம bertha Benz என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த டைம்ல அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, 3வது குழந்தைக்கு. அவங்களோட ரெண்டு குழந்தைங்க ஆல்ரெடி 2 பசங்க இருக்காங்க, சின்ன பசங்க. ஸோ அவங்கள கூட்டிக்கிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கார்ல் பென்ஸுக்கு தெரியாம, அவருக்கு சொல்லாம அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட 60 மைல் 65 மைல் இருக்கும். அதாவது 105 கிலோமீட்டர் 106 கிலோமீட்டர் கிட்ட டிஸ்டன்ஸை தனியாக அந்த 2 குழந்தைங்களை மட்டும் கூட்டிட்டு அந்த வண்டியை எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ கேட்கவே எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குல்ல. அந்த காலத்தில் இன்னைக்கு வந்து 105 கிலோமீட்டர்னா நமக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம் தான். அதாவது ஹைவே இருக்குது, எடுத்தோன்னா ஒரு 1.5 hour 2 ஹவர்ஸில் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். பட் அன்னைக்கு காலகட்டத்தில் ரோடு எப்படி இருந்திருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ப்ராப்பரான சிக்னல்ஸ் இருக்காது. அந்த காலத்தில் வண்டி அதிகமாக இருக்காதனால நிறைய பேர் வந்து குறுக்கால வருவாங்க. ஸோ புதுசாக ஒரு வண்டியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அதோட பிரேக் சிஸ்டம் எப்படி இருக்கும்னு தெரியாது, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு தெரியாது. ஸோ இது எதுவுமே தெரியாமல் முதல் முதல்ல அவங்க பாட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இதனால தான் அவங்க வந்து முதல் முதல் உலகத்திலேயே ஒரு காரை ஓட்டிய நபர் அப்படின்ற பெருமை அவங்கள தான் சேருது. ஸோ முதல் முதல்ல ஒரு டெஸ்ட் டிரைவ் எடுத்த பெண்ணும் அவங்க தான். அதே மாதிரி முக்கியமாக ஜெர்மனில் ரீசெண்டாக கூட அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பட்டத்தை வந்து வழங்கியிருந்தாங்க. அதாவது முதல் நபர் ஒரு வண்டியில கிட்டத்தட்ட லாங் டிரைவ் லாங் ட்ரிப்பு வந்து போன முதல் நபர் அப்படின்ற ஒரு பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து அவங்க குழந்தையோட கிளம்பி போயிட்டாங்க இல்லையா. இப்போ போகிற வழியில வந்து அவங்க ஒரு நிறைய சிக்கல்களை வந்து சந்திக்கிறாங்க. சடனாக அவங்க வண்டி வந்து ஜாம் ஆகி ரோட்ல நிற்கிது. அப்புறம் வந்து சம் எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்ஸ் நடக்குது. அவங்க ஒயர் வந்து ஒரு எதை நிறைய குலுங்கி கல்லு முள்ளுன்னு சொல்லி ஓட்டும் போது அந்த ஒயரிங்கில் ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. இந்த மாதிரி நிறைய வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. இதில் இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வண்டிக்கு தேவையான கெசோலின் வேற தீர்ந்துருது. ஸோ பாதியிலே வண்டி நிற்கிது. ஸோ இவங்க அந்த அன்னைக்கு வந்து ஹைவேலாம் கிடையாதுனால ஊர் ஊராக தான் போகணும். இப்படி ஊர் ஊராக போகும்போது நிறைய பேர் இவங்களை வந்து வித்தியாசமாக பார்க்குறாங்க. அதாவது இவ வந்து சூனியக்காரி, அது வந்து ஒரு மந்திரவாதி போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமாக ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க. அது காரணம் என்னன்னா, இவங்க தான் முதல் ஒரு குதிரை இல்லாத ஒரு இன்ஜின்ல ஓடக்கூடிய வண்டியை வந்து முத முதல்ல ஊருக்குள்ள கொண்டு போறாங்க இல்லையா. அவங்க இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வண்டியை பார்த்ததே இல்லை. எல்லாரும் குதிரை வச்சுதான் போய் பார்ப்பாங்க. என்னடா இது குதிரையே இல்லாம ஒரு வண்டி பாட்டு தானா வருது, இது ஒருவேளை இவங்க சூனியக்காரியா இருப்பாங்களோ மந்திரவாதியா இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஆச்சரியத்தோட ஒரு வியப்போடையும் வந்து மக்கள் எல்லாமே வந்து பெர்த்தாவை பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இவங்க போற வழியில நான் சிக்கல்கள்லாம் சந்திச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிக்கல்கள்லாம் எந்த மாதிரிலாம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்ணாங்கன்றதுல தான் இன்னைக்கு நம்ம ரோட்ல ஒரு கார் ஓடுறதுக்கு காரணமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ இதனால தான் அவங்களுக்கு த மதர் ஆஃப் ஆட்டோமொபைல்ஸ் அப்படின்ற பட்டமும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன ப்ராப்ளம்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயரிங் ஃபால்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு துண்டை வச்சு வந்து கட்டுறது. அதுக்கப்புறம் பிரேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ கடையில் போயிட்டு லெதரை ரெடி பண்ணி லெதர் லைன்ஸ் வந்து ரெண்டு பிரேக்குக்குமே ஃபிக்ஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து கார்பரேட்டரில் இஷ்யூ வந்திருக்கு, அதுக்கு வந்து அவங்க ஹேர் பின் இருக்கு பத்தியா, இந்த ஹேர் பின்னை எடுத்து அதை வந்து சரி பண்ணியிருக்காங்க கார்பரேட்டரில் வர இஷ்யூவை. மலைகளையும் வந்து ஏறி இறங்குற மாதிரி அவங்களுக்கு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல தான் வந்து அவங்க வந்து நோட் பண்ணுறாங்க, இதில் வந்து அடிஷ்னலாக ஒரு கீர் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக டெவலப் பண்ண இன்ஜினில் வந்து அந்த அடிஷ்னல் கீரை வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன நிறைய வந்து போகிற வழியில் வரக்கூடிய இஷ்யூஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து இப்படி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி அவங்க வந்து கிட்டத்தட்ட 12 ஹவர்ஸ், அதாவது 105 கிலோமீட்டர். இன்னைக்கு நாம வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் போக முடியும். அன்னைக்கு அவங்களுக்கு வந்து அந்த 105 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 65 மைல கவர் பண்ண கிட்டத்தட்ட 12 மணி நேரம் எடுத்திருக்கு. அதாவது காலையில் கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து நைட்டு தான் போய் சேர்ந்துருக்காங்க இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி. ஸோ வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே முதல் விஷயமா வந்து ஒரு டெலிகிராம் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க, வெஹிக்கிளில் இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நான் இப்படி வந்து சால்வ் பண்ணியிருக்கேன், ஸோ இதுக்கு அடுத்த அப்டேட்டை வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி தான் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம், அதாவது போஸ்ட் எழுதி அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த செயல் தான் வந்து இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வண்டிகள் ரோட்ல ஓடுது, பைக் அண்ட் கார்ஸ் எல்லாமே ரோட்ல போகுதுன்னா அதுக்கு வந்து முக்கிய காரணமாகவே அமைஞ்சிருக்கு. காரல் பென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிலாம் அவருக்கு தெரியாது. ஸோ எப்படி வந்து ஒரு வெஹிக்கிளை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணுறது அந்த ஐடியாலாம் அவருக்கு சுத்தமாக இல்லை, அது வரவும் இல்லை அவருக்கு. ஸோ இந்த விஷயம், அதாவது bertha Benz வந்து அந்த வெஹிக்கிளை எடுத்துட்டு ஃபுல்லாக போயிருந்தாங்க இல்லையா, ஒரு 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 ஊராக நடந்து போகிறாங்க இல்லையா. ஸோ அங்கே எல்லாருமே வந்து ஆச்சரியமாக பார்க்கப்பட்டதை ப்ரொமோஷனாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது எப்படின்னா மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த வெஹிக்கிள் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பொதுமக்கள் பார்வைக்கு அந்த வெஹிக்கிளை வைக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை ஓட்டி பார்க்கறதுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி சும்மா ரவுண்ட்ஸ் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. பட் அங்கே நடக்கக்கூடிய ஒரு மிஸ்டேக்ஸ் என்னன்னா, அவங்க அந்த மாதிரி ஓட்டும் போது யாருக்குமே ஸ்டெடியாக வந்து கண்ட்ரோல் பண்ண வரல. Because இது வந்து சைக்கிள் மாதிரி அந்த 3 வீல் தானே. ஸோ நிறைய பேர் வந்து அதை டெஸ்ட் டிரைவ் எடுத்து ஓட்டும் போது அதை கண்ட்ரோல் பண்ண வராமல் புல்வெளியில் போய் விழுறது, வயல்வெளியில் விழுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கீழே தான் விழ செஞ்சிருக்காங்க. ஸோ ப்ராப்பராக யாருக்கும் ஓட்ட வரல. ஸோ இதை நோட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்பாக வந்து அவங்க updated model Benz patent Motorwagen 2வை ரெடி பண்ணுறாங்க, மாடல் 2. ஸோ இது எப்படி இருக்கும்னா 4 வீல் செட் பண்ணி 4 வீலில், அதாவது இதே 3 வீலுக்கு பதிலாக அப்படியே 4 வீல் வச்சு அப்டேட்டட் மாடல் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பயங்கரமாக வந்து பேசப்படுது இந்த 4 வீல் வெஹிக்கிள். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸு அவங்க காதுக்கெலாம் போய் நிறைய பேர் வந்து இறங்குறாங்க. இவங்களை தேடி வந்து இவங்களோட பென்ஸ் அண்ட் கை அந்த கம்பெனி மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கம்பெனியும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இப்படி சக்ஸஸ் ஆன பென்ஸ் பேட்டன் மோட்டோ வேகனுடைய வாரிசு தான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மெர்சிடஸ் பென்ஸ். எஸ், ஸோ இந்த மோட்டோ வேகன் வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆகி நல்ல வந்து ஒரு பாப்புலர் அடைஞ்சதுக்கப்புறம் எப்படி மெர்சிடஸ் பென்ஸ் வந்து உருவாக்க காரணமாக அமைஞ்சதுன்னா, ஒரு பொலிட்டீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடத்தக்கூடிய அவர் ஒரு ரேஸ் போட்டி நடத்துறாரு. அந்த ரேஸ் போட்டியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வெஹிக்கிள்ஸ் எங்களுக்கு வேணும், 50 கார் வந்து உங்கள் பென்ஸோடைய மேனுஃபேக்சரில் வேணும். ஆனால் அது 50க்குமே வந்து என்னுடைய மகள் பேரான மெர்சிடஸ் அப்படின்ற பேரை வந்து நீங்கள் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி கேட்டு அந்த 50 வெஹிக்கிளை வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போகிறாரு. ஸோ அப்போ வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கனால நம்ம கார்ல் பென்ஸுமே அதை அக்செப்ட் பண்ணி அந்த ஆர்டர் எடுத்துக்கிறாரு. அந்த 50 வெஹிக்கிளுமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எதிர்பார்க்காத விதமாக அந்த ரேஸில் ஜெயிச்ச அத்தனை வெஹிக்கிள்லையும் இந்த மெர்சிடஸ் பென்ஸ் தான் நம்பர் 1. இந்த ரேஸால வந்து இந்த மெர்சிடஸ் பென்ஸோட பேர் வந்து பயங்கரமாகவே பாப்புலர் ஆகுது. அதாவது பென்ஸுன்றதை விட மெர்சிடஸ் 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 கார் அப்படின்னு தான் வந்து பயங்கரமாக பேசப்படுது. ஸோ இதை வந்து நம்ம கார்ல் பென்ஸ் என்ன பண்ணுறாருன்னா யூஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது பென்ஸுன்ற அவருடைய பேரை வச்சுக்கிட்டு ஃபேமஸான இந்த மெர்சிடஸை சேர்த்து தான் மெர்சிடஸ் பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்துறாரு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே இந்த மெர்சிடஸ் பென்ஸுக்கான அந்த லோகோவையும் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த 3 ஏரோ மாதிரி இருக்கும். அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அந்த த்ரீ வீல் சைக்கிள்ஸ் தானே ரெடி பண்ணாங்க. அதை குறிக்கிற வகையில் தான் இந்த 3 ஏரோ வரும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு இன்னும் நிலம், நீர், காற்று அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காகவும் அந்த 3 ஏரோவை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த மெர்சிடஸ் பென்ஸ் உருவான கதை. ஸோ இப்போ என்னன்னா, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம், நாம வெஹிக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கோம், நம்ம வந்து கார்லாம் ஓட்டிகிட்டு இருக்கோம் ரோட்டில். ஸோ இதுக்கெல்லாமே வந்து அடித்தளமாக இருந்தது அங்கே நம்ம bertha Benz வந்து அவங்க ஹஸ்பண்ட் கார்ல் பென்ஸுக்கு தெரியாமல் அந்த வண்டியை ஓட்டிட்டு போனது தான். ஸோ அவங்க மட்டும் அன்றைக்கி அந்த வண்டியை எடுத்து ஓட்டாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நமக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரோட்டில் கார் பைக்லாம் ஓட்டுற வாய்ப்பு கிடச்சிருக்குமான்னு தெரியாது. ஸோ இதனால தான் அவங்க வந்து மதர் ஆஃப் ஆட்டோமொபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு போற்றப்படுறாங்க. ஸோ இவங்களுடைய அந்த ஒரு துணிச்சலையும் தைரியத்தையும் வந்து போற்றி தான் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து எப்படி சொல்ல ஆன்டிக் வின்டேஜ் ஆட்டோமொபைல் ரேலின்னு சொல்லிட்டு 2 இயர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெர்மனியில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க பெர்தா பென்ஸுக்கு வந்து சிலைகள் வந்து நிறைய இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்களே அந்த 65 மைல் 105 கிலோமீட்டர் கவர் பண்ணி அதை வந்து சமீபத்தில் 2008ஆம் ஆண்டு வந்து ஜெர்மனி என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அந்த ரூட்டை ஒன் வேவாக மாற்றி அவங்க பயணம் பண்ண அதே ரூட்டை அப்படியே வந்து ஒன் வேவாக மாற்றி அதை வந்து bertha Benz memorial ரூட்னு பேர் வைக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பெர்தா பென்ஸோடைய லைஃப் ஸ்டோரி உங்களை இதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ இந்த வீடியோவில் தான் முத முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்கன்னா ஸோ எப்படி அவங்க ஸ்டோரி, அவங்க கடந்து வந்த பாதை இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.